ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சுறுசுறுப்புள்ளவளாக, தன் வீட்டின் காரியங்களை கவனமாக செய்கிறவளாக, அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக அந்த பெண் இருப்பாள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட பெண்கள் தான் குணசாலியான பெண்கள். குடும்ப பெண்கள் இப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளங்கள் இதுதான், இப்படிதான் நடக்க வேண்டும் என்ற போதனைகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் லேமுவேல் என்னும் ராஜாவுக்கு அவருடைய தாய் உபதேசித்து சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்கள் எல்லாமே ஒரு பெண், அதாவது லேமுவேல் ராஜாவின் தாய் அவரது தன் சொந்த மகனுக்கு உபதேசமாக சொன்ன வார்த்தைகள் இந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராஜா இஸ்ரவேலின் ராஜா அல்ல என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பெயர் லேமுவேல் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. லேமுவேல் என்றால் கர்த்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று பொருள். கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருக்கு சொந்தமானவர் என்று பொருளாகி இருக்கிறது. இப்படி இருக்க அந்த ராஜாவுக்கு அது யார் என்று தெரியவில்லை. அந்த ராஜாவுக்கு அவரது தாய் ஒரு பெண் உபதேசித்து சொன்னது. இந்த அதிகாரத்தில் அதிகமாக பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு குணசாலியான பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து மிக விளக்கமாக, மிக துல்லியமாக, ஆழமாக போதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஒரே அதிகாரத்தில். அதை குறித்து நாம் சற்று தியானித்து பார்ப்போம். முதலில் அந்த தாய் தன் மகனாகிய ராஜாவுக்கு புத்தி சொல்லுகிறார். சில ஞானமான காரியங்களை சொல்லிவிட்டு அதன் பின்பு பெண்களை பற்றி சொல்லுகிறார். அந்த பெண் வியாபார கப்பலை போல இருக்கிறாளாம். வியாபாரம் செய்கிறவர்கள் கப்பல்களில் வெளிநாட்டிலிருந்து பொருள்களை இறக்கி கொண்டு வருவார்கள். அதை ஷிப்பிங் என்று சொல்வார்கள். இப்பொழுது கூட நம்ம ஆன்லைன் வாங்கும் எல்லா பொருட்களுக்கும் ஷிப்பிங் சார்ஜ் என்று போடுவார்கள். அதற்கு காரணம், அது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய பொருள்கள், அதை ஏற்றுமதி இறக்குமதி அந்த விலையை அதில் வைப்பார்கள். இப்படியாக வியாபார கப்பல்கள், அதாவது தூர தேசத்திலிருந்து பொருள்களை, நல்ல பொருள்களை கொண்டு வந்து தன் குடும்பத்தாருக்கு கொடுப்பாளாம். அப்படிப்பட்ட குணசாலியான, கடின உழைப்பாளியான, திறமையான பெண்ணாக அந்த குடும்ப பெண் இருப்பாள். தன் ஆகாரத்தை தூரத்திலிருந்து கொண்டு வருவாளாம். அதாவது தன் வீட்டில் விளைகிற விளைச்சல் இல்லாமல் தூரத்திலிருந்து சிறந்த நல்ல உணவுப் பொருள்களை கொண்டு வர வைத்து அதை சாப்பிடுவார்கள், சந்தோஷமா இருப்பார்கள் என்று பொருள்.
அந்த பெண் காலையில் எழும்பும் நேரம் இருட்டோடே எழுந்திருப்பாளாம். இருட்டோடு என்றால் காலை 5 மணி ஆனால் வெளிச்சம் வரும். 5 மணி அந்த நேரத்தில் வெளிச்சம் வரும். அந்த 5 மணிக்கு முன்பாகவே, அதற்கு முன்பாகவே சீக்கிரமாய் அதிகாலையில் எழுந்து தன் வீட்டாருக்கு படி அளப்பாளாம். தன் வீட்டு வேலைக்காரர்களுக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் கூலிகளை எல்லாம் கொடுத்து அவர்களையும் திருப்தியாக பார்த்து கொள்வாளாம். அந்த குடும்பத்தை நன்றாக நடத்துவாள். சுறுசுறுப்புள்ளவளால் அதிக தூக்கம் தூங்கிக் கொண்டு சோம்பலாக சாப்பிடுவது தூங்குவது என்று இப்படி இல்லாமல் சுறுசுறுப்புள்ளவளாக தன் வீட்டின் காரியங்களை கவனமாக செய்கிறவளாக அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக அந்த பெண் இருப்பாள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட பெண்கள் தான் குணசாலியான பெண்கள். குடும்ப பெண்கள் இப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளங்கள் இதுதான், இப்படிதான் நடக்க வேண்டும் என்ற போதனைகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன் வீட்டில் வேலை செய்கிறவர்கள், தன் அலுவலகத்தில் வேலை செய்கிறவர்கள், அவர்களையும் போஷித்து அவர்களுக்கு தேவையான பணம் பொருள் இவைகளை எல்லாம் கொடுத்து அவர்களையும் திருப்தியாக பார்த்து கொண்டு தன் கணவனையும் தன் குடும்பத்தின் உறுப்பினர்கள் எல்லோரையும் நல்லபடியாக பார்த்து கொள்கிற பெண்ணாக ஒரு பெண் இருப்பாள். அதிக உழைப்பு, சுறுசுறுப்பு, நற்குணசாலி, நல்ல எண்ணமுடையவள், இப்படிப்பட்டவளே சிறந்த பெண் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் அல்லாமல் ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸ் என்று சொல்வார்கள், அது போல ஒரு நிர்வாக திறனுள்ள ஒரு பெண்ணாய் இருக்கிறாள். அதாவது ஒரு பெண் ஒரு வயலை வாங்குகிறாள், அதன் பின்பு திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். ஒரு வயலை வாங்குகிறாள், அதன் பின்பு திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். ஒரு சாதாரண வயலை வாங்குகிறாள். அந்த திறமையான பெண், சாமர்த்தியசாலியான ஒரு பெண் எப்படி செயல்படுவாள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிதான் இருக்க வேண்டும். பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இவை. அதாவது வாங்குவது ஒரு வயல், வயல் நிலம் என்று சொல்லும் பொழுது அந்த நிலத்தில் ஒன்றும் இருக்காது, வெறும் தரை நிலம்தான் இருக்கும். அதில் தண்ணீர் பாய்ச்சி விவசாயம் செய்வார்கள், மழையை வைத்து விவசாயம் செய்வார்கள். வயலை வாங்குவாள், திராட்சை தோட்டத்தை நாட்டுவாளாம். ஒரு வயலை திராட்சை தோட்டமாக மாற்றுவாள். திராட்சை தோட்டத்தை நாட்டுவது என்பது வெறும் செடியை நடுவதல்ல. திராட்சை செடி என்பது ஒரு கொடியாக ஓடக்கூடியது. அதற்கு ஒரு வெறும் நிலம் போதாது. அந்த நிலத்தில் அதிகொடி ஓடும்படியாக மேலே பந்தல் போடுவார்கள். இப்படியெல்லாம் செய்து திராட்சை செடியை நட்டு வளர்த்து அதன் பின்பே அது கனி கொடுக்கும். அதற்கு அதிக முன் செலவு அதிகமாய் செய்ய வேண்டி வரும். ஆனால் செய்த பின்பு அதிக பலன் கிடைக்கும். அதுபோல ஒரு சாதாரண வெறும் நிலத்தை வாங்கி அதை திராட்சை தோட்டமாய் மாற்றுவது என்பது மிகவும் கடினமாய் உழைக்கிற ஒரு நல்ல ஒரு பெண்ணால தான் இப்படி செய்ய முடியும். ஒரு கடின உழைப்பு அதற்கு பின்பாக தேவைப்படுகிறது, அதிக பொருள் செலவும் தேவைப்படுகிறது. இப்படி செய்து ஒரு சாதாரண வயலை கூட ஒரு திராட்சை தோட்டமாய் மாற்றுகிறாள் என்றால் மகா பெரிய திறமைசாலியாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணே ஒரு குடும்பத்தின் குணசாலி என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல ஒரு நிர்வாக திறன். இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் பொருள் அதிகம் தேவைப்படும், பணம் தேவைப்படும். அப்படி என்றால் தன் வருமானத்தை சரியாக அந்த பணத்தை பயன்படுத்த தெரிந்த பெண்ணாகவும் இருக்க வேண்டும். சிக்கனமாக குடும்பத்தை நடத்தி அதன் மூலம் பணத்தை சேமிக்கும் பழக்கமும் இருக்க வேண்டும். அதாவது சிக்கனமாக என்று சொல்ல முடியாது, ஆனால் அந்த பெண் வீட்டின் குடும்பத்தாரையும் நன்றாக கவனித்துக் கொண்டு மீதமான பணமும் இருக்கிறது. அப்படி என்றால் கடின உழைப்பு, அதிக பணம் வந்து அந்த பணத்தை சேகரித்து ஒரு வயலை வாங்கி அந்த வயலை ஒரு திராட்சை தோட்டமாய் மாற்றி நல்ல ஒரு நிர்வாக திறன் உள்ள ஒரு பெண்ணால் தான் இப்படி செய்ய முடியும். அப்படிப்பட்ட காரியங்களை அந்த பெண் செய்கிறார். தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். அதாவது மனதில் அதிக தைரியத்துடன், அதாவது தைரியமாக உற்சாகமாக கடின உழைப்போடு வேலை செய்து மன தைரியமும் தேவை. எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் பயந்து கொண்டிருந்தால் அந்த பெண்ணால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, யாராலும் செய்ய முடியாது. எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் ஒரு தைரியம் வேண்டும். ஒரு தொழில் செய்ய போகிறோம் என்றால் அது நல்லபடியாக வரும் என்ற நம்பிக்கையோடும் தைரியத்துடன் துணிந்துதான் செயல்பட வேண்டும். ஐயோ, இவ்வளவு பணம் முதலீடு செய்கிறோமே, இது வருமானம் வருமோ வராதோ என்று யோசிக்கிற மனிதர்களால் எந்த தொழிலையும் செய்ய முடியாது. இப்படி துணிச்சல் உள்ள தைரியமுள்ள ஒரு பெண்ணாகவும் இருக்கிறார். அந்த தைரியமும் அந்த பெண்ணுக்கு தேவை. தன் கைகளையும் பலப்படுத்துகிறாள். பணத்தை தாராளமாக சம்பாதித்து அதை சேமித்து வைக்கும் பழக்கத்துடன் இருக்கிறார். தன் சரீரத்தையும் பலனாக பாதுகாத்துக் கொள்கிறார். அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் செய்துவிட்டு எல்லாவற்றையும் செய்துவிட்டு தன் சரீரத்தை கவனிக்கவில்லை பெண்கள் என்றால் அவர்கள் பலவீனப்பட்டு போனால் ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அதனால் தன் சரீரத்தையும் கவனமாக பார்த்து கொண்டு நன்றாக பலப்படுத்தி தன் சரீர ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து கொண்டு இப்படியாக செயல்படுகிறார். இப்படிப்பட்ட பெண்களை சிறந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளது என்று அறிந்திருக்கிறாள். தன்னுடைய வியாபாரத்தை குறித்து அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை இருக்கிறது. என்னுடைய வியாபாரம் பிரயோஜனமானது, அதில் நம்பிக்கை இருக்கிறது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயம் இந்த தொழில் நல்லபடியாக வளரும், இது எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும், என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் விசுவாசத்துடன் அந்த பெண் செயல்படுகிறாள். இப்படிப்பட்ட அந்த பெண் இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். இரவிலும் அந்த பெண்ணின் விளக்கு அணையாதிருக்கும் என்றால் அதிக நேரம் கடினமாய், அதாவது சீக்கிரமாய் தூங்குகிறவளாய் இல்லாமல் சோம்பேறித்தனமாய் அதிக நேரம் தூங்குகிற பெண்ணாய் இல்லாமல் அதிக நேரம் இரவெல்லாம் வேலை செய்கிற கடின உழைப்பாளியாக, அதிக நேரம் உழைக்கிறவளாக அந்த பெண் இருக்கிறாள். தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவளுடைய கைகள் கதிர்களையும் அறுக்கிறது. அவள் தன் வேலைகளை வேலைக்காரர்களுக்கு பிரித்து கொடுப்பது மட்டுமல்லாமல் இந்த வேலையை இவர்கள் செய்ய வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டும் என்று நிர்வாகம் செய்வது மட்டும் அல்லாமல் அந்த பெண்ணே இறங்கி அந்த வேலையை செய்வாளாம். வேலைக்காரர்களுடன் சேர்ந்து நாமும் வேலை செய்யும் போது அவர்கள் பயந்து உற்சாகமாய் வேலை செய்வார்கள். நாம் அமர்ந்து கொண்டு அவர்களை வேலை செய்ய சொன்னால் அவர்கள் எப்படியாவது சோம்பல் பட தோன்றும், கடினமாய் இருக்கிறது என்று தோன்றும். ஆனால் நாமும் கூட சேர்ந்து வேலை செய்தால் அவர்கள் செய்தே ஆக வேண்டிய நிலை ஏற்படும், உற்சாகமாய் வேலை செய்வார்கள். அப்படிப்பட்ட பெண்ணாக இந்த பெண் இருப்பாளாம். எல்லா வேலையும் தெரிந்தவளாக, கடின உழைப்புக்கு அஞ்சாதவளாக, நல்ல உழைப்பாளியாக அந்த பெண் இருப்பாளாம். சிறுமையானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவுவாளாம். தன் குடும்பம், தன் வேலைக்காரர்கள் மட்டுமல்லாமல் சிறுமைப்பட்டவர்கள், ஏழைகள், ஏழைகளாய் இருப்பார்கள். பணக்காரர்களாய் இருந்தாலும் வயதில் மூத்தவர்களாக, உதவியற்றவர்களாய் இருப்பார்கள். யாரும் உதவி செய்ய ஆள் இல்லாதவர்களாய் இருப்பார்கள். சில பிள்ளைகள் இருப்பார்கள், பெற்றோர்கள் கவனித்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைகள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஏழைகள், எளியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கும் உதவி செய்து அவர்களையும் பாதுகாத்து போஷிக்கிற குணம் அந்த பெண்ணிடம் இருக்கும். இதுவும் ஒரு குணசாலியான ஸ்திரீயின் குணமாய் இருக்கிறது. அந்த குடும்பத்தாருக்கு இரட்டை புரை உடுப்பு இருக்கிறது. இரட்டை புரை உடுப்பு என்றால் ஒரு துணியோடு இன்னொரு துணி, இரண்டு துணிகள் சேர்த்து தைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட போர்வைகளை அந்த வீட்டில் இருக்குமாம். அதாவது விலை உயர்ந்த சிறந்த துணிமணிகள், போர்வைகள், பாதுகாப்புக்கு, குளிருக்கு போர்த்தி கொள்ள அருமையான துணிகள் அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்தார் எல்லோருக்குமே இருக்குமாம். அப்படி அவள் பார்த்து கொள்வாளாம். அதாவது போஷித்து நல்ல பணம் பொருள் ஈட்டி குடும்பத்தாரை எல்லா விதத்திலும் பாதுகாத்து கொள்கிறவளாக, தேவைகளை திருப்தி செய்கிறவளாக அந்த பெண் இருப்பாளாம். ரத்தின கம்பளங்களை உருவாக்குவாளாம். வீட்டிற்கு தேவையான ரத்தின கம்பளங்களை உருவாக்கி அந்த பெண் உடுத்தும் உடைகள் தான் உடுத்தி கொள்ள மெல்லிய புடவைகளை உண்டாக்குவாளாம். அதாவது விலை உயர்ந்த நல்ல புடவைகளை அந்த பெண் வாங்குவாளாம், உருவாக்கி கட்டிக்கொள்வாளாம். அந்த பெண்ணின் அலங்காரமும் உடையும் அலங்காரமும் மிக சிறந்ததாய் இருக்குமாம். அவள் தன்னையும் கவனித்துக் கொண்டு குடும்பத்தாரையும் கவனிக்கிற பெண்ணாய் இருக்கிறாள். இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்த அந்த கணவன் அவன் நியாயஸ்தலத்தில், அதாவது பலர் பேசும், அதாவது உயர்ந்த மனிதர்கள், பெரியவர்கள் அமரும் இடத்தில் அந்த மனிதன் உட்காருவானாம். ஒரு நல்ல மனைவியை திருமணம் செய்தவர் ஒரு கணவன் உயர்ந்த ஸ்தலத்தில் அமருவான். அவன் எல்லோரும் அவனை புகழுவார்கள். எல்லோரும் பாராட்டும்படியாக அவனுடைய செயல்கள் இருக்கும். இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்த கணவனுக்கும் புகழ்ச்சி கிடைக்கும். மெல்லிய புடவைகளை உற்பத்தி செய்து விற்பாளாம். நல்ல தொழில் செய்கிறவளாக, ஒரு வியாபாரம் செய்ய தெரிந்தவளாகவும், கச்சைகளை அப்படி என்றால் பெல்ட் இவைகளை எல்லாம் தயாரித்து விற்கிறவளாக அந்த பெண் இருப்பாளாம். அப்படி என்றால் குடும்பத்திற்கு பொருளாதாரத்திலும் ஆசீர்வாதம் வரும்படியாக நன்றாக பணம் சம்பாதித்து கொடுக்கிற கடின உழைப்பாளியான பெண்ணாய் இருப்பாளாம். வீட்டின் காரியங்களையும் கவனித்துக் கொண்டு பணம் சம்பாதித்து குடும்பத்தை நல்ல வழியில் நடத்துகிற பெண்ணாக இருப்பாள். சுகபோகமாக கணவன் சம்பாதித்த பணத்தில் அமர்ந்து சாப்பிட்டு சுகபோகமாக வாழ்கிற, சோம்பேறியாக வாழ்கிற பெண்ணாக இல்லாமல் தன் குடும்பத்தையும் காக்கிற பெண்ணாக, குடும்பத்திற்கு சம்பாதித்து கொடுக்கிற பெண்ணாக இருப்பாளாம் அந்த பெண். அந்த பெண்ணின் உடை அலங்காரமாய் இருக்கிறது, பலமாய் இருக்கிறது. சிறந்த துணிமணிகளை அவள் உடுத்துவாளாம், நல்ல உடைகளை அவள் உடுத்துவாளாம். வரும் காலத்தை, எதிர்காலத்தை நினைத்து சந்தோஷப்படுவாளாம். இந்தந்த காரியங்கள் இதெல்லாம் நடக்க போகிறது என்று சந்தோஷப்படுவாளாம். அதாவது தோட்டங்களில் திராட்சை தோட்டம் வைத்திருக்கலாம். இன்னும் 2 வருடத்தில் பழங்கள், இன்னும் 2 வருடத்தில் பழம் பழுக்க போகிறது, அல்லது மரங்கள் கனி கொடுக்க போகிறது என்று சந்தோஷப்படுவார். வருங்காலத்திற்கு தேவையான காரியங்களையும் நாம் இப்பொழுதே செய்திருக்கிறோம் என்று மனம் மகிழ்வாளாம். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாளாம். அந்த பெண் பேசினால் அந்த பேச்சில் ஞானம் விளங்குமாம். அவ்வளவு சிறந்த ஞானம் இருக்குமாம் அந்த பெண்ணின் பேச்சு. தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. அந்த பெண் போதித்தால் தயவு இருக்குமாம். அந்த பெண்ணின் பேச்சில் தயவு இருக்கும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணத்தில் அந்த போதகம் இருக்கும். பிறருக்கு நன்மை செய்கிற வார்த்தைகள் அந்த பெண்ணின் வாயிலிருந்து இருக்கும். அந்த பெண் சோம்பலின் அப்பத்தை புசியாமல், சோம்பலாக இல்லாமல் தன் குடும்பத்தின் காரியங்கள் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருப்பாளாம். தன் குடும்பத்தில் என்னென்ன காரியங்கள் நடக்கிறது, என்னென்ன வேலைகள் நடக்கிறது, யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று கவனமாய் கண்ணோக்கமாய் இருப்பாளாம். அவளே குணசாலியான ஸ்திரீ. அப்படி என்றால் என் பிள்ளைகளுக்கு, இந்த பிள்ளைகளுக்கு என்ன தேவை, அந்த பிள்ளைக்கு என்ன தேவை, கணவருக்கு என்ன செய்ய வேண்டும், குடும்பத்தின் மற்ற காரியங்கள், வீட்டின் காரியங்கள், பணம் சேமிப்பு எப்படி, என்ன பொருள் வாங்க வேண்டும், என்ன நிலம் வாங்க வேண்டும், இப்படி எல்லா காரியங்களிலும் கவனமாய் இருப்பாளாம். யாருக்கு என்ன செய்ய வேண்டும், வேலைக்காரர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கண்ணோக்கமாய் இருப்பாளாம். கவனமாய் இருக்கிற வாழ்க்கை, சோம்பலாக இல்லாமல், சுகபோக வாழ்க்கையை விரும்புகிறவர்களாக இல்லாமல், கடின உழைப்பாளியாக சிறந்த வேலைகளை பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் உடையவளாக அந்த பெண் இருப்பாளாம். அவள் பெற்ற பிள்ளைகள் எழும்பி அந்த பெண்ணை நீ பாக்கியவதி என்று சொல்வார்களாம். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி என்று அந்த பெண்ணை, அந்த பிள்ளைகளை பாராட்டுவார்களாம். அந்த அளவுக்கு இருக்குமாம். அந்த கணவர் சொல்லுவாராம் அந்த மனைவியின் இடத்தில், அநேகம் குணசாலியான பெண்கள் உண்டு, ஆனால் எல்லாரை விட நீதான் குணசாலி என்று பாராட்டுவாராம். இப்படிப்பட்ட கணவனிடத்திலும் நற்பெயரை பெறுவாள். தன் குடும்பத்தாரிடத்திலும் தன் கணவனிடத்தில் நற்பெயரை பெறுகிற நல்ல பெண்ணாக அந்த குணசாலியான பெண் இருப்பாளாம். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. தோற்றத்தில் இளமையாக அழகாக இருப்பது என்பது ஒரு வஞ்சனை, அது ஒரு ஏமாற்று வேலை, பொய். அதாவது பலவித அலங்காரங்கள் செய்வதினால் அதில் தோற்றம் அழகாக தோன்றலாம், ஆனால் உண்மை அதல்ல. அது அழகு என்பது ஒரு தோற்றம்தான். அது உண்மையான அழகு என்பது ஒரு பெண்ணுடைய குணத்தில் இருக்கிறது. குணசாலியான பெண்ணே எல்லாராலும் புகழப்படுவாள். அதிகமாய் அலங்காரம் செய்வதினால் அந்த பெண்ணுக்கு பாராட்டும் வெகுமதியும் கிடைத்து விடாது, எதையும் சாதித்து விட முடியாது. அலங்காரங்கள், புறம்பான அலங்காரங்கள், பாராட்டுகள் அது பெரியதல்ல. குணசாலியான ஸ்திரீயே புகழப்படுவாள். குணசாலியான ஸ்திரீ என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே. கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீதான் புகழப்படுவாள். இத்தனை நற்குணங்களும் கர்த்தருக்கு பயந்த ஒரு பெண்ணிற்கு தான் இருக்கும். முதலில் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவள் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கேட்டு நடப்பவள் என்று பொருள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்பவள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை வேத புஸ்தகத்தில் இருக்கிறது. வேத வசனங்களை படித்து அதன்படி நடக்கிற ஒரு பெண்தான் இத்தனை அற்புதங்களையும் பெற்றுக்கொள்வாள், நற்பெயரை பெற்றுக்கொள்வாள். இப்படிப்பட்ட செயல்களை அவளால் தான் செய்ய முடியும். ஏனென்றால் அவள் கர்த்தருக்கு பயந்து நடப்பதினால். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பெண் ஒழுக்கம் உள்ளவளாக, சுறுசுறுப்புள்ளவளாக, கடின உழைப்பாளியாக, நிர்வாக திறமை உள்ளவளாக, ஞானம் உள்ளவளாக, தன் வீட்டாருக்கு நன்மை செய்கிறவளாக, தன் கணவனுக்கு நன்மை செய்கிறவளாக, எல்லாராலும் புகழப்படுகிறவளாக, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறவளாக, இப்படிப்பட்ட நற்குணங்களால் நிரம்பியவளாக, எல்லாராலும் புகழப்படக்கூடிய பெண்ணாக இருப்பாள். கர்த்தருக்கு பயப்படுதல் இத்தனை நற்குணங்களையும் கொடுக்கும். இந்த வசனங்கள் வெறும் பெண்ணை மட்டும் குறிப்பிட்டு சொல்வதல்ல. பெண் என்றால் வேதத்தின்படி திருச்சபை என்று பொருள். திருச்சபை என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பொருள். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இப்படிதான் வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது என்ன, இதன் சாரத்தை தான் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலர் நாம் இதை நினைத்துக் கொள்கிறோம், பெண்ணுக்காக சொல்லப்பட்டது. பெண் என்றாலே திருச்சபை, கர்த்தருடைய மணவாட்டி. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் தேவ பிள்ளையும் இதை இப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இது வெறும் பெண்கள் என்ற நிலையை வைத்து பார்க்காமல் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற நிலையில் இந்த வசனங்களை கவனிக்க வேண்டும். அப்பொழுது தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் ஒரு காரியத்தை இந்த அதிகாரத்தில் கவனிக்கலாம். லேமுவேல் என்ற வார்த்தைக்கு, அந்த ராஜாவின் பெயர் லேமுவேல், அந்த வார்த்தையின் பொருள் கர்த்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் என்ற பொருளாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அந்த தாய் ஸ்தானத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அந்த மகனாகிய நமக்கு, மகளாகிய நமக்கு, திருச்சபைக்கு சொல்லுகிற ஆலோசனையா இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஆலோசனை, இப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும், அப்பொழுது நீ குணசாலியான ஸ்திரியாய் இருப்பாய், என்னிடம் வந்து சேர்வாய் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள். இந்த இடத்தில் ஸ்திரீ என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் குறிக்கும். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவள் செய்த உழைப்பின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செயல்கள் வாசல்களில் அவளை புகழ கடவது. அதாவது அவள் உழைப்பிற்கேத்த பலனை, அவளுடைய நற்கிரியைகளுக்கு ஏற்ற நற்குணத்திற்கு ஏற்ற பலனை அவளுக்கு கொடுங்கள், அவள் செய்கைகள் வாசல்களில் புகழ கடவது. இதில் ஒரு ரகசியம் என்னவென்றால், இந்த வசனத்தை வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, 12ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது, அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அளிக்க என்னோடு கூட அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கபடி அளிக்கும் பலனும் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் செய்கிற நீதி அநீதிக்கேற்ற பலன்களை கொடுக்கவும் கர்த்தர் வருகிறார். நம்முடைய நீதியான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை, நாம் படும் பாடுகளுக்கு ஏற்ற நீதி நிமித்தம் படும் துன்பங்களுக்கு ஏற்ற பலனை கொடுக்க கர்த்தர் வருகிறார். அது சும்மா போகாது, பலன் உண்டு நமக்கு. நாம் படும் பாடுகளுக்கு நிச்சயம் பலன் உண்டு. கர்த்தர் நீதி உள்ளவர், நிச்சயம் நமக்கு நீதி செய்வார். இந்த உலகத்தில் நீதியாய் வாழ்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்பதினால் நாம் பல உபத்திரவங்களை அனுபவிக்கிறோம். எத்தனை வந்தாலும் அவை எல்லாவற்றிற்கும் ஏற்ற பலனை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அதுதான் இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த இடத்தில் ஸ்திரீ என்று சொல்லப்படுவது திருச்சபையாக பார்க்கலாம். ஒரு குடும்ப பெண்ணாகவும் தோன்றுகிறாள், ஒரு கிறிஸ்தவ ஒரு மனிதனாகவும் சொல்லப்படுகிறது, தேவ பிள்ளையாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மூன்று பரிமாணங்களிலும் இதன் பொருள் விளங்குகிறது. மொத்தத்தில் ஒவ்வொரு மனமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட நற்குணங்களால் இருக்க வேண்டும். இந்த காரியம் ஊழியத்தையும் குறிக்கிறது. ஒரு பெண் தன் வீட்டாருக்கு, அதாவது வீட்டாரை கவனிப்பாள் என்று சொல்லும் போது தன் குடும்பத்தை மட்டும் அல்ல, கர்த்தருடைய திருச்சபையை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய திருச்சபையின் காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவி, பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் வேண்டும். கடின உழைப்பு என்று சொல்லும்போது ஊழியம் செய்ய வேண்டும்.
இப்படி கர்த்தருக்காக நாம் பாடுபடுகிறவர்களாக, நற்பெயர் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் கர்த்தரால் புகழப்படுவோம். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை இங்கு நமக்கு கர்த்தர் போதித்திருக்கிறார். இத்துடன் இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் முடிகிறது. கர்த்தர் இந்த நீதிமொழிகளின் மூலமாக பலவித ஞானமான காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் கேட்டிருக்கிற நாம் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதை கடைபிடித்து வாழ்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.